வணக்கங்க. பன்னெண்டு ஆறு இருபத்தி நாலு மதியம் பன்னிரெண்டு மணி பதிவில் ஏழு பதிவுகள் பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய ஊர் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. கால்நடை தீவனங்கள் விற்பனை பண்ணிகிட்ருக்கிறோங்க. இரண்டு விதமான தீவனங்கள்ங்க. ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். ஈரப்பதமிக்க தீவனமில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு பொருட்கள் கலந்து வருதுங்க. ட்ரை தீவனத்தில் பதினெட்டு பொருட்கள் கலந்து வருதுங்க. இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் டபுள் லேயர் பேக்கிங்காக வருதுங்க. சிவகிரியிலேருந்து ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலேருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு நம்மளுடைய வாகனத்தில் ஈரப்பதமிக்க தீவனம் ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு டெலிவரிங்க. வர தீவனம் நாற்பத்தஞ்சு கிலோ ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு டெலிவரிங்க. மற்ற மாவட்டங்களுக்கு பார்சல் மூலிமா அனுப்பி கொடுத்துட்ருக்குறோங்க. தீவனங்கள் தொடர்பான சந்தேகங்கள் விளக்கங்களுக்கு ஆர்டர் பண்ணுறதுக்கு கீழே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாமுங்க. மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு தீவனம் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நம்ம தீவனம் பயன்படுத்தி பாருங்கள். ஒரு ஆயிரம் ரூபா உங்களுக்கு வந்து மிச்சம் பண்ணுங்க. மாதம் ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு எடுத்திங்கன்னா மாதம் நாலாயிரம் ரூபா மிச்சமாகுங்க. வீடியோ பதிவில் இன்றைக்கி முதல் பதிவுலாம் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஜோடி காங்கேயம் காளை கன்றுகள்ங்க. இரண்டு கன்றுகளுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு மாதம் வயசாச்சுங்க. இரண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க. ரெண்டுமே நல்ல மாடுகளுக்கு பிறந்த தெளிவான கன்றுகள்ங்க. வலதுபுறம் இருக்கிற கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது பாகம் காரி கண்ணாக வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குதுங்க. இடதுபுறம் இருக்கிற கன்று மயில கண்ணுங்க. ரெண்டுக்கும் ஒரு மாதம் வயசாகுது. ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இன்றைக்கி வந்து இன்றைக்கி தான் கொண்டு வந்ததுங்க. இன்னும் வந்து வேறு மாட்டில் ஊட்ட வைக்கல. ஊட்ட வச்சா இந்த கன்று ரெண்டு வயிறு நம்பி நல்லா தெளிவாக இருக்குங்க. கலப்பின மாடு இருக்குது, இல்லை நாட்டு மாடு இருக்குது, கண்டிப்பாக உங்களால் வந்து ஊட்ட வைக்க முடியும் அப்படின்னா கட்டாயமாக இந்த மாதிரியான கன்றுகளை தேர்வு செஞ்சு வளர்த்துனீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து நல்ல கன்றுகளாக வந்து சேருங்க. கன்றுகள் கட்டுற இடத்துல கழிகூலங்களை வந்து நீங்கள் வந்து போட்டு வைக்கிறது, கன்றுகளுக்கு புண்ணாக்கும் பனைஞ்சு வைக்கிறதுங்க. புண்ணாக்கு வந்து ஊற வச்சு அது கூட வந்து தவிடு வந்து நிலந்தவிடை போட்டு பனைஞ்சு வைக்கிறது, கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டு பனைஞ்சு வைக்கிறது, தாது உப்பு கலவை கட்டிகளை கட்டி வைக்கிறது பண்ணிங்கனாலே கன்றுகளுடைய வளர்ச்சி சீராக இருக்குங்க. இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்ங்க. குறைஞ்ச விலையில் காங்கேயம் ஜோடி காளை கன்றுகள் தேர்வு செஞ்சு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க சுழி சுத்தமான கன்றுகளாக வேணும்னா இதை தேர்வு செய்யலாம். ஜோடியினுடைய விலை பத்தாயிரம் ரூபாய்ங்க. நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எருமை கிடாரி கன்று கேட்டிருந்தீங்க. நல்ல கன்றாக இருந்தால் விற்பனைக்காக போன நாலு நாள் முன்னாடி நம்ம ஒரு நீலிரவி எருமை கன்று போட்டிருந்தோம். அதே மாதிரி கன்று நிறைய கேட்டிருந்தீங்க. இருக்கிறதுல நல்ல கண்ணாக தேர்வு செஞ்சு தான் இன்றைக்கி வந்து கொண்டு வந்திருக்கிறோங்க. இந்த கண்ணுக்கு வயசு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க. ஒரு பதினெட்டு மாதம் கிட்ட ஆச்சு. கண்ணு நல்ல ஊக்கமான கண்ணுங்க. நாலு காம்பும் அருமையாக இருக்குதுங்க. காம்புக்கான இடைவெளி நல்ல இடைவெளிங்க. நல்லா ஒன்றுக்கு ரெண்டு தடவை செக் பண்ணி தான் வாங்கியிருக்கிறோங்க. தோல் மடி அருமையான தோல் மடிங்க. இருப்புக்கு சொந்தத்துக்கு ஒரு எருமை வளர்த்தணும்னு நினைக்கிறவங்க, நல்ல கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். வால் பூவாளுங்க. நாலு கால் நல்ல ஊக்கமான காம்புங்க. மூக்கு குத்தி இருக்குது, மூக்கு அரியலைங்க. முகரை போட்டிருக்குதுங்க. குடல் புழு நீக்கம் போட்டா தோலில் போடக்கூடிய ஸ்கின் இன்ஜெக்ஷன் போட்டாச்சுங்க. நல்ல கன்று வளர்ப்புக்கு வாங்கி வளர்க்குறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். மேய்ச்சல் இருக்குது இல்லை தென்னந்தோப்பில் விடணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களும் நீங்கள் வாங்கி விட்டீங்க அப்படின்னா குடல் புழு நீக்கம் மட்டும் நாலு மாதத்துக்கு ஒரு தடவை சரியாக பண்ணிட்டு வந்தீங்கன்னா கன்று ஒரு நாளைக்கு நல்ல பணமாகுங்க. ஏன்னா ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் வாரச்சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா எருமைகளுடைய எண்ணிக்கை மிக மிக குறைவுங்க. ஆனால் அதனுடைய வியாபாரம் வந்து பார்த்திங்கன்னா எருமைகள் வேணும்னு வாங்க வர்றவங்க எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன்னா எருமைப்பாலினுடைய விற்பனை விலை வந்து ஐம்பத்தஞ்சு ரூபாயிலிருந்து தொண்ணூறு ரூபா வரைக்கும் இன்றைக்கும் வந்து பல்வேறு ஊர்களில் நகரங்களில் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. எருமைப்பாலுக்கு நல்ல டிமாண்ட் இருக்குதுங்க. இதனுடைய பால் ஏ டூ மில்க் தானுங்க. நாட்டு மாட்டு பால் என்ன ஏ டூ புரோட்டீன் இருக்குமோ அதே மாதிரி தான் எருமைப்பாலும் ஏ டூ புரோட்டீன் தானுங்க. இதில் இருக்கிற சத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைகளுக்கு பெரியவங்க யார் வேணாலும் எருமைப்பாலை எடுத்துக்கலாம். பெரியவங்க எடுத்துக்கும் போது கொஞ்சம் தண்ணீர் கலந்து பயன்படுத்துறது நல்லதுங்க. குழந்தைகளுக்கு வந்து நம்ம கொடுக்குறனால எந்த தொந்தரவும் கிடையாதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்ங்க. நல்ல தரமான கிடாரிங்க, நல்ல முகாமைப்பு, நல்ல கால் ஊக்கம், காம்புகள் நல்ல ஓர்ஸான காம்பு அமைப்பில் இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க சாகிவால் கிடாரி கண்ணுங்க. தாய்மாடு வந்து தவறிடுச்சுங்க. அதனால் கண்ணுக்குட்டி மட்டும்தான் நம்மகிட்ட விற்பனைக்காக கொடுத்தாங்க. கண்ணுக்கு வந்து வயசு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து ஒரு மூணு மாதம் ஆகுதுங்க. மூணு மாதமான சாகிவால் கிடாரி கண்ணு, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. காம்பு அருமையாக இருக்குதுங்க. தொப்புல இருக்க அருமையான தொப்புல இறக்கமுங்க. நல்ல குவாலிட்டியில் இருக்குது. சாகிவால் கண்ணு விருப்பப்பட்டு வாங்குறவங்க கலப்பின மாடு இருந்தாலும் ஊட்ட வச்சு வளர்க்கலாம், இல்லை தவிடு பனைஞ்சு வச்சும் வளர்க்கலாம். கண் அருமையான கண்ணுங்க, சுழி சுத்தத்தில் இருக்குது. குடல் புழு நீக்கம் தோலில் போடக்கூடிய ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் பண்ணியிருக்குதுங்க. கண் அருமையான கண், நல்ல கறவைத்திறன் வந்து சேரும். வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்களும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினேழாயிரம் ரூபாய்ங்க. நல்ல கண்ணுங்க, நல்ல மாடாக வந்து சேருங்க. கறவையும் அதே மாதிரி தானுங்க. தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஆறு கறந்துச்சுன்னு சொன்னாங்க. கால் அணைக்காமல் கறந்த மாடு தானுங்க. தரமான கன்று, சாகிவால் கன்று, வயசு மூணு மாதம்தான் ஆகுதுங்க. விற்பனை விலை பதினேழாயிரம் ரூபாய். பால் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. கொடுத்தாலும் குடிக்கும். தவிடு பனைஞ்சு வச்சும் வளர்த்திக்கலாம். கண்ணு அருமையான மாடாக வந்து சேருங்க. நல்ல கால் ஊக்கம், நல்ல நெட்டு போக்குங்க. கறவைத்திறன் இதுவும் தாயாட்டவே தலையீத்தில் குறைஞ்சபட்சம் நேரம் நாலு லிட்டர், அதிகபட்சம் வந்து ஒரு அஞ்சு லிட்டர் வரைக்கும் கொண்டு வரலாமுங்க. வாழைப்பழம் கொடுக்கறது, நாட்டு சக்கரை கொடுக்கறது, கடலை மிட்டாய் கொடுக்கறது, இதெல்லாம் கொடுத்து பழக்குனீங்கன்னா ரொம்ப பக்குவமாக பழகிக்குங்க. குடல் புழு நீக்கம் சரியான கால அளவில் பண்ணணும். நாலு மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணணும். தாது உப்பு கலவை கட்டிகளை கன்று கட்டுற இடத்துல தொங்க விடணும். தவிடு பனைஞ்சு வைக்கணும். கண்டிப்பாக க கன்றுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிமெண்ட் தொட்டியில் தண்ணீர் வந்து ஊற்றி வைக்கணுங்க. அந்த தண்ணியை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கண்டிப்பாக மாற்றி வைக்கணும். இதை தான் அடிப்படையாக செய்ய வேண்டிய கன்றினுடைய பராமரிப்புங்க. கன்றுகள் வந்து சில கன்றுகள் மண் சாப்பிடுதுன்னா ஏதாவது வந்து அவனுடைய உடலில் மினரல் டெஃபிஷியன்சி இருந்தால் தான் மண் சாப்பிடுங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா தாது உப்பு கலவை கட்டிகளை தொங்க விட்டோம்னா வேணுங்கிற அளவுக்கு அதை நக்கிக்குங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. கண்ணுக்கு வயசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு டு இருபது நாள் ஆகுதுங்க. நல்ல தரமான கண்ணுங்க. கண்ணு வந்து சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல ரெட்டநாடி உடம்பு, நல்ல கொழுவல்னு தெளிவான கண்ணுங்க. நாலு கால் கருப்பு தெளிவாக இருக்குது. கலப்பின மாட்டில் நீங்கள் ஓட்ட வச்சு வளர்க்கலாம், நாட்டு மாட்டிலையும் ஓட்ட வச்சு வளர்க்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை ஆறாயிரம் ரூபாய்ங்க. பதினஞ்சு நாள் ஆன காங்கேயம் மயிலை காளை கன்று, நல்ல ஊக்கமான காளை கண்ணுங்க. விற்பனை விலை ஆறாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல கொம்பு தலையில் இருக்கக்கூடிய மூன்றாவது ஈத்து மயிலை மாடுங்க. மூன்று மாதங்களான மயிலை காளை கண்ணோடு இருக்குதுங்க. மாட்டுக்கு செனையூசியோ காளையோ இன்னும் இனச்சேர்க்கை பண்ணலைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. பெண்களும் கறக்குறாங்க, ஆண்களும் பால் கறக்கக்கூடிய மாடுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ரெண்டு, சாயங்காலம் ரெண்டு கறந்துக்கலாம். மாடு நல்ல குணவனமான மாடு, சுழி சுத்தத்தில் இருக்குது. கண்ணு தரமான கண்ணு, நல்ல நெட்டுவெட்டான கண்ணுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல கூர்வாரான மாடுன்னு சொல்லலாங்க. நல்ல கொம்பு தலை, பயிர் கொம்பு. கண்ணு வந்து பார்த்திங்கன்னா தரமான கண்ணு, காளை கண்ணு. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமான மாடுங்க. பால் கறக்கிற வீடியோ வேணாலும் நாளை பதிவில் கண்டிப்பாக போடப்படுங்க. நீங்கள் பாலை கறந்துட்டு விற்பனை செஞ்சிங்கனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு நஷ்டம் வராதுங்க. மடிகால் சுத்தம், நல்ல பூங்காம்பு, நாலு காம்புக்கு நல்ல இடைவெளி, எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய தரமான மாடுங்க. இந்த கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரம் ஒரு இரண்டு லிட்டர் பால், நல்ல தரமான மாடு, பால் கறந்துட்டு விற்றாலும் நஷ்டம் போகக்கூடாது அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க.
நீங்கள் நாள்தோறும் நம்ம விற்பனை பதிவு வந்து மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து இரண்டு முப்பது வரை வீடியோ பப்ளிஷ் பண்ணுறோங்க. நம்ம வீடியோக்களை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. காலதாமதமாக நீங்கள் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு மா ஒவ்வொரு வீடியோவுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் விருப்பப்பட்டு கேட்குறாங்க. ஆனால் வந்து வாங்கும் பொழுது காலதாமதமாக பார்க்கும்போது அவங்களால வாங்க முடியறது இல்லைங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆல்னு கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனே உங்கள் ஃபோனில் நோட்டிஃபை ஆகுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்து பெருங்கூட்டு பழைவர்க்க மயிலை மாடுங்க. ஒன்பது மாதம் சிறை சினைங்க. கறவைக்கு அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாமுங்க. மாடு நல்ல தரமான மாடு. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். கன்று மாட்டினுடைய இந்த சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. நாலாவது ஈத்துங்க, ஒன்பது மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாம். பால் நேரம் இரண்டு லிட்டர் பால் வருங்க. இன்னும் பத்து நாளில் கன்று போட்டுரும். நல்ல தரத்தில் அருமையான மாடு. விற்பனை விலை சினை மாட்டினுடைய விற்பனை விலை நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. பாலை கறந்துட்டு விற்றிங்கனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு நஷ்டம் போகாதுங்க. அந்த மாதிரியான விலையில தான் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து மயிலை மாடுங்க. மூன்று நாள் ஆன மயிலை கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. அணைச்சும் கறக்கலாம். நேரம் ஒரு இரண்டு லிட்டர் பால் கறந்துக்கலாமுங்க. மாடு நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான மாடுங்க. கண்ணு தரமான கண்ணு, மயிலை கண்ணு, கிடாரி கண்ணுங்க.
பெண்கள் கறந்துக்கலாமுங்க. ஸ்டூல் போட்டு உட்காந்து கறந்துக்கலாம். காம்பு பூங்காம்பு தானுங்க. இன்னும் வந்து சீம்பால் மாறலை. கன்று மாடு தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. மூன்றாவது ஈத்து மயிலை மாடு, மூன்று நாள் ஆன மயிலை கிடாரி கன்றுடன் கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. அணைச்சும் கறக்கலாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பால் கறக்கலாம். பாலோட அளவீடு நேரம் இரண்டு லிட்டர் வரை கறவை வரும். இந்த கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான மாடுங்க. வாங்கணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு தகவல் கேட்டு நேரில் வாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிட்டு போகலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.